சுற்றுலா இங்கிலாந்து அணிக்கும் நியூசிலாந்து அணிக்கும் இடையிலான மூன்றாவது கிரிக்கெட் டெஸ்ட் போட்டியின் மூன்றாம் நாள் ஆட்டம் இன்று நிறைவு பெற்றிருக்கிறது. இதனிடையில் தமது இரண்டாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தி வரும் இங்கிலாந்து அணி இரண்டு விக்கெட் இழப்பிற்கு பதினெட்டு ஓட்டங்களை இன்றைய ஆட்ட முடிவின் போது பெற்றிருந்தது. முன்னதாக நியூசிலாந்து அணி தமது முதல் இன்னிங்ஸில் முன்னூற்றி நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றிருந்தது. இதற்கு பதிலளித்த இங்கிலாந்து அணி நூற்றி நாற்பத்தி மூன்று ஓட்டங்களுக்குள் தமது அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதனையடுத்து துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து அணி தமது இரண்டாவது இன்னிங்ஸில் நானூற்றி ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றது. இந்த நிலையில் அறுநூறுக்கும் மேற்பட்ட ஓட்டங்களை இலக்காக கொண்டு துடுப்படுத்தாடி வரும் இங்கிலாந்து அணி இன்றைய மூன்றாம் நாள் நிறைவின் போது இரண்டு விக்கெட் இழப்பிற்கு பதினெட்டு ஓட்டங்களை பெற்றிருக்கிறது. பெரும்பாலும் ஆடுகளத்தை பொறுத்தவரையில் இந்த போட்டியில் நியூசிலாந்து அணிக்கு அதிக வெற்றி வாய்ப்புகள் இருப்பதாக கருதப்படுகிறது. ஏற்கனவே இரண்டு அணிகளுக்கும் இடையிலான இரண்டு போட்டிகள் ஏற்கனவே இடம்பெற்றுள்ளன. இந்த இரண்டு போட்டிகளிலும் சுற்றுலா இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றிருக்கிறது. எனவே மூன்றாவது போட்டி நியூசிலாந்து அணிக்கு வாய்ப்பாக இருக்குமாக இருந்தால் நியூசிலாந்து அணிக்கு அது ஒரு ஆறுதல் வெற்றியாக அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது. சுற்றுலா இந்திய அணிக்கும் australia அணிக்கும் இடையிலான போர்டர் கவாஸ்கர் மூன்றாவது கிரிக்கெட் டெஸ்டின் மூன்றாம் நாள் ஆட்ட நிறைவின் போது இந்திய அணி நான்கு விக்கெட் இழப்பிற்கு ஐம்பத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றிருந்தது. முதலாவது இன்னிங்ஸில் australia அணி பெற்ற நானூற்றி நாற்பத்தி ஐந்து ஓட்டங்களுக்கு பதிலளிக்கும் வகையில் துடுப்படுத்தாடும் இந்திய அணி ஆரம்ப துடுப்பாட்டக்காரர்களை ஐம்பத்தி ஒரு ஓட்டங்களுக்குள் இழந்திருக்கிறது. குறிப்பாக ஜெய்ஸ்வால், விராட் கோலி, கில் மற்றும் ரிஷப் பண்ட் ஆகியோர் ஆட்டமிழந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஐந்தாவது விக்கெட்டுக்காக தற்போது கே எல் ராகுலும் ரோஹித் சர்மாவும் இணைந்துள்ளனர். நாளை தினம் நான்காம் நாள் ஆட்டம் ஆரம்பமாகும் போது இந்த இருவரும் இணைந்து இருநூறு ஓட்டங்களுக்கும் அதிகமாக பெற்றால் மாத்திரமே இந்திய அணியால் இன்னிங்ஸ் தோல்வியை தவிர்க்கக்கூடியதாக இருக்கும். இல்லையே நிச்சயமாக இந்திய அணி இன்னிங்ஸ் தோல்விக்கு முகம் கொடுக்க வேண்டியிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே நடைபெற்ற இரண்டு போட்டிகளில் இந்திய அணி ஒரு போட்டியிலும் australia அணி ஒரு போட்டியிலும் வெற்றி பெற்றிருக்கின்றன. எனவே இந்த மூன்றாவது போட்டி சவால் மிக்க போட்டியாகவே இரண்டு அணிகளுக்கும் இருக்கின்றது. ஏற்கனவே முதலில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இந்திய அணி துடுப்பாட்டத்தை தவிர்த்து பந்துவீச்சில் ஈடுபட்ட போதே australia அணியின் முன்னாள் வீரர்கள் இந்திய அணி தவறு இழைத்து விட்டதாக தெரிவித்திருந்தனர். இந்த போட்டியில் நிச்சயமாக இந்திய அணி தோல்வி காணும் என்ற கருத்தையும் அவர்கள் வெளியிட்டிருந்தனர். சுற்றுலா மேற்கிந்திய தீவுகள் மகளிர் அணிக்கும் இந்திய அணிக்கும் இடையிலான இருபதுக்கு இருபது முதலாவது போட்டியில் இந்திய அணி நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களால் வெற்றி பெற்றிருக்கிறது. நேற்றிரவு இடம்பெற்ற இந்த போட்டியின் போது ஆரம்பத்தில் துடுப்படுத்தாடிய இந்திய அணி இருபது ஓவர்களில் நூற்றி தொன்னூற்றி ஐந்து ஓட்டங்களை பெற்றிருந்தது. ஆரம்ப துடுப்பாட்ட வீராங்கனையான மந்தானா முப்பத்தி மூன்று பந்துகளில் ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றிருந்தார். ஜெமிமா ரோட்ரிகஸ் எழுபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இதனையடுத்து துடுப்படுத்தாடிய மேற்கிந்திய தீவுகள் அணி தமது இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை மாத்திரமே பெற்று போட்டியில் தோல்வியடைந்தது.